வாழ்க்கை ஒரு பள்ளி. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தெட்டாம் ஆண்டு அமெரிக்காவின் ஹார்லெமில் எடுக்கப்பட்ட ஒரு குழு புகைப்படம் இதோ. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தெட்டு இல் அவர்கள் நின்ற இடத்தில் அதே மக்கள் நிற்கும் அதே படம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றாறு இல் மீண்டும் செய்யப்பட்டது. பெரும்பாலான மக்கள் கடந்து சென்றனர். அதனால் அவர்களின் இடங்கள் காலியாக இருந்தன. இந்த இரண்டு படங்களிலிருந்தும் சில தார்மீக பாடங்கள் இங்கே. ஒன்று, வாழ்க்கை தற்காலிகமானது. உங்கள் படைப்பாளர் எப்போது வேண்டுமானாலும் உங்களை வீட்டிற்கு அழைக்கலாம். இரண்டு, இன்று நீங்கள் வகிக்கும் பதவியும் நிரந்தரமானது அல்ல, நீங்கள் ஒரு நாள் அதை காலி செய்வீர்கள். மூன்று, வாழ்க்கை பள்ளியில் வெறுப்புக்கும் பேராசைக்கும் இடமில்லை. ஒருவரையொருவர் பாராட்டவும் நேசிக்கவும் கற்றுக்கொள்வோம். நான்கு, ஐம்பது ஆண்டுகளில் நம்மில் பெரும்பாலோர் நாம் பெற்ற அனைத்தையும் விட்டுவிட்டு சென்றிருப்போம். சுற்றியுள்ள அனைத்து வெறுப்பு மற்றும் பேராசைகளுக்கு வாழ்க்கை மிகவும் குறுகியது. இதைப் பற்றி சிந்தித்துப் பாருங்கள். நம்மை நாமே நேசிப்போம், பாராட்டுவோம். உங்கள் வாழ்க்கை ஒரு பள்ளி என்பதை எப்போதும் நினைவில் கொள்ளுங்கள். அதில் நீங்கள் தினமும் ஒழுக்கப் பாடங்களை கற்றுக்கொள்கிறீர்கள். இதனாலேயே நாம் ஒன்றாக இருக்கும்போதே ஏதாவது செய்தால் நல்லது. நாம் ஒன்றாகச் செய்யும் அனைத்தும் என்றென்றும் நிலைத்திருக்கும்.